அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். தந்தை Periyar அவர்கள் அன்றைக்கு சொன்ன ஒரு வார்த்தை, உனக்கான அதிகாரத்தை உரிமையை நீ போராடி உன்னுடைய கையில் பெறும்போது ஒட்டுமொத்த நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தையும் கையில் வைத்திருப்பார் பாப்பான் அப்படி என்றார். கலைஞர் அவர்கள் தமிழகத்தினுடைய நீண்ட நெடிய சமூக நீதிக்கான ஒரு பாதுகாவலர் என்று சொல்லக்கூடிய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் கட்டை விரலோ தலையோ இனி எவனாவது காணிக்கையாக கேட்டால் பட்டை உரியும், இடுகாட்டில் அவன் கட்டை வேகும் அப்படி என்று அன்றைக்கு ஒரு மேடையில் ரொம்ப தெள்ள தெளிவாக பேசி இருப்பார். தமிழ்நாட்டுக்குள் பாஜக, RSS, Sangh Parivar கூட்டங்கள் வரவே கூடாது, வளரவே கூடாது, இவர்கள் தமிழ்நாட்டுக்கு கேடு விளைவிப்பார்கள், சாதியை மதத்தின் பேரால் உருவாக்கி இங்கு மதம், சாதி, இனம் அப்படி என்று மக்களை கலவர பூமியாக மாற்றுவார்கள். ஆகவே எந்த விஷயத்திலும் சமரசம் இல்லாமல் நான் எதிர்த்து சண்டமாருதம் செய்து கொண்டே இருப்பேன் பாஜக சங் பரிவார் கூட்டத்தை அப்படின்னு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார். அவர் போராடி கொண்டே இருக்கிறார். இதுலதான் திருப்பரங்குன்றத்தில் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கொட்டமடித்துக் கொண்டு வந்த RSS Sangh Parivar சனாதன கும்பலை உங்களுடைய கதறல் சத்தம் டெல்லி வரைக்கும் கேட்கும், இது தமிழ்நாடு சமூக நீதிமன் என்று கதறவிட்டிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். திருப்பரங்குன்றம் அந்த மலை தற்போது சர்ச்சையாகி இருக்கிறது, வழக்குக்குள் இருக்கிறது. அங்கே ஒருபுறம் விநாயகர் கோயிலும், அதாவது ஒரே மலை, திருப்பரங்குன்றம் என்பது ஒரு மலை, மதுரையில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை மலையில் இந்த பக்கம் பார்த்தா விநாயகர் கோயில், இந்த பக்கம் பார்த்தா முருகப்பெருமான் கோயில், அதற்கு இடையில் இந்த சைட்ல பார்த்தாக்கா இஸ்லாமிய பெருமக்கள் வழங்கக்கூடிய பள்ளிவாசல், மூன்றும் ஒரே இடத்தில் கடந்த 100 ஆண்டுகள் கணக்கெல்லாம் கிடையாது, பல ஆண்டுகளாக ஒற்றுமையாக தமிழ்நாட்டில் வழிபட்டுக் கொண்டு வருகிற இந்த இடத்தை இந்த எச்ச ராஜா, இந்த ராமகோபாலன், இந்த இந்து மக்களை நாங்கள் காப்பாற்றுகிறோம் என்று இந்த பார்ப்பன கூட்டம் போடுகிற ஒரு ஆட்டம், நாடகம். இந்த சங் பரிவார் அமைப்பு தமிழ்நாட்டுக்குள் இதை வைத்து தமிழ்நாட்டிலும் ஒரு கலவரத்தை உண்டு செய்ய வேண்டும் என்று இவங்க ரொம்ப நாளாவே ட்ரை பண்ணிட்டு வராங்க. இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா, மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறார், இந்து மக்களும் சரி இஸ்லாமிய மக்களும் சரி, எங்களுக்கு இந்த இடத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஆண்டாண்டு காலமாக சகோதரத்துவத்தோடு நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த எச்சராஜா, இந்த RSS, இந்த ராமகோபாலன் போன்றவர்கள் எல்லாம் அவர்கள் RSS அதாவது சங் பரிவார் அமைப்பு கொடுக்கக்கூடிய அந்த அஜெண்டாவை இங்க செயல்படுத்த இந்த வருஷம் இங்க வந்து தீபம் ஏற்றணும், அதாவது முருகர் கோயிலில் கார்த்திகை தீபத்தை ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குல மதுரையில் பெஞ்சில் இருக்கக்கூடிய நீதியரசர் ஐயா சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பும் கொடுக்கிறார், ரொம்ப பாதுகாப்பா நீங்க கார்த்திகை தீபத்தை ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லி. நீதிமன்றத்தின் தீர்ப்புகளையோ நீதிமன்றத்தையோ விமர்சிக்கக்கூடிய அந்த நிலை என்றைக்கும் வந்துவிடக் கூடாது என்பது அதாவது ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கு ஒரு ஆசை. ஆனால் சில தீர்ப்புகள் அப்படி அமைவதில்லை. ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்புகள் எல்லாம் பார்த்தா எப்பவுமே சர்ச்சைக்குள்ளாகவே மாட்டிக்கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறது. அவருக்கு எதிராக கருத்துக்கள் சொல்ல போனால் அவர் வந்து சுயமோட்டவாக கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அவர் எடுத்து அவரே விசாரிப்பார், வேற யாருன்னா கூட விசாரிக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான அந்த அதிகாரத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு இந்த கார்த்திகை தீபத்தை முருகன் கோயிலில் ஏற்ற வேண்டும் என்று அவர் உத்தரவு போடுகிறார். தமிழக அரசு அப்பீல் போறாங்க. அந்த நம்பர் ஆச்சா ஆகலையா அதற்கான முழு விவரங்கள் நமக்கு தெரியவில்லை. நம்பருக்கு அவங்க வந்து அப்பீல் போறாங்க. ஆக 6 மணி வரைக்கும் தீபம் ஏற்றப்படவில்லைன்னு இந்த பக்கத்துல இருந்து இந்த பாஜகவினுடைய எச்ச ராஜாலாம் கலவரத்தை தூண்டி விட்டு விட்டு தலைமறைவாகக்கூடிய ஒரு நபர். இவ வந்து ஸ்பாட்டுக்கு போயிட்டு போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு ஆள்லாம் கிடையாது. அதற்காக சில நம்மளிலே இருந்து உருவாக்கப்படுகிற சில அடிமைகள்னு சொல்லலாம். அதாவது பார்ப்பனர்கள் எல்லாம் பத்திரமாக இருப்பார்கள், இவர்களுக்காக அவர்களால் சூத்திர பட்டம் கட்டப்பட்ட நாம் அவர்களுக்காக போராட வேண்டும். அவனுங்க ஜெயிக்கிறதுக்கு நம்ம முதுகு மேல ஏறி வேகமா பயணப்படுவார்கள். அப்படி அந்த இடத்துல வந்து ஆர்குமெண்ட் போது பிரச்சனை நடக்குது. அது ஒரு கட்டத்துல பிரச்சனையாக மாறி கலவரமாக வெடித்து விடுமோ என்கிற அச்சத்தில் தமிழக அரசு 144 சட்டத்தை அங்கே அமல்படுத்தி அங்கே வந்த அந்த பாஜக RSS Sangh Parivar அந்த கூட்டத்தை அப்படியே கும்பலாக தூக்கி செல்கிறது. அடுத்த கட்டமாக 6 மணிக்குள், அதாவது மேல என்ன பண்றாருன்னா GR Swaminathan அவர்கள் என்ன செய்யறாருன்னா 10 மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் அவர்களை கொண்டு இந்த இந்து அமைப்பினர், அதாவது இந்து அமைப்பினர் சொல்ல முடியாது, பார்ப்பன அமைப்பினர் அவர்கள் வந்து அந்த கார்த்திகை தீபத்தை போய் பாதுகாப்பாக ஏற்றிவிட்டு வர வேண்டும் என்று அவர்கள் சொல்றாங்க. நீதிமன்றம் உத்தரவு போடுது. தமிழ்நாடு அரசு அங்கேதான் சட்டத்தை சட்டத்தால் எதிர்கொள்வது, முல்லை முள்ளால் எப்படி எடுப்பது அப்படி என்கிற ஒரு விஷயத்தை அங்கே செயல்படுத்தி காட்டுகிறார்கள். அதாவது இவர்கள் மேல போனா அந்த கலவரம் வரும் தெரிஞ்சும் அங்க போய் தீபத்தை ஏத்துங்கன்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் முதல்வர் ரொம்ப சாதுரியமாக 144 போட்டு, நீ யாரா இருந்தாலும் பரவாயில்லை, இது என்னுடைய எல்லை, தமிழ்நாட்டு முதல்வர் நான், என்னுடைய ஆட்சிக்கு எல்லைக்குட்பட்ட இங்கு இருக்கிற மக்களுக்குள் கலவரத்தை வர ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி, இங்க பிரதமரே வந்தாலும் இப்போதைக்கு மேல போக முடியாது. ஏன்னா அங்க 144 சட்டம் போடப்பட்டிருக்கிறது. ஆக நீங்கள் கோயிலுக்குள்ள போயிட்டு எதுவும் பண்ண முடியாது, இப்படியே கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டார். இது இங்க இருக்கிற பாஜக சங்கிகளுக்கும் சரி, டெல்லியில் இருக்கிற தலைமைக்கும் சரி, இங்க கத்துற சத்தம் கதறல் அங்க கேட்டு இருக்கும், திராவிட மாடல் அடிச்ச அடி அங்க கேட்டு இருக்கும் அப்படி என்பது எல்லாருக்குமே நன்றாக புரிகிறது. அதுக்கப்புறம் கார்த்திகை தீபம் ஏற்றினார்களான்னா ஏற்றினாங்க. முருகன் கோயில்ல வழக்கமாக எந்த இடத்தில் ஏற்றுவார்களோ அந்த இடத்தில் ஏற்றினார்கள். இவர்கள் கேட்கிற பள்ளிவாசலுக்கு பக்கத்துலதான் ஏத்தணும்ன்றான். ஏன் முருகன் கோயில்ல அங்க பக்கத்துல ஏத்தினா உங்களுக்கு ஆகாதா? பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படி என்று இவர்கள் கேட்கிற நோக்கம் என்ன? அங்கே கலவரம் வர வேண்டும் என்பதுதான் இந்த RSS சங்கிகளுடைய நோக்கம். இந்த கலவரத்தின் மூலமாக மக்களை பிளவுபடுத்த வேண்டும் மத ரீதியாக அப்படி என்பதுதான் இவர்களுடைய கெட்ட புத்தி, கெட்ட எண்ணம். இது எல்லாம் உணர்ந்ததுதான் தமிழ்நாடு. இங்கு Periyar ஐயும் Ambethkar ஐயும் காரல் மார்க்சையும் அண்ணாவையும் கலைஞரையும் ஜெயலலிதாவையும் பார்த்து படித்து இங்கே அரசியல் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிற தலைவர்கள் இன்னும் இருக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் திருமா அவர்களுடைய அந்த உரைகளை கேட்கும் போது சனாதனம் என்றால் என்ன, சனாதனம் எதற்காக உருவாக்கப்பட்டது, சனாதனத்தால் பயனடைவோர் யார், சனாதனத்தால் பாதிக்கப்படுவோர் யார் என்பது வரை அப்படியே PhD ஒரு ப்ரொஃபசர் எப்படி கிளாஸ் எடுப்பாரோ அந்த அளவுக்கு மிக தெளிவாக தமிழகத்தில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை பார்க்கிற இளைஞர்கள், இளைய சமூகம் இந்த சனாதன கூட்டத்தால் நாம் பட்டது என்ன, பெற்றது என்ன அப்படி என்பதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். இங்கே வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த போராட்ட குணமும் இருக்கும் வரை இந்த RSS பார்ப்பன கூட்டம் தமிழ்நாட்டுக்குள் நுழையவே முடியாது என்பதை இன்னொரு முறை ஆணித்தரமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு நீங்க வந்து வீடியோல இந்து மதத்தை எதிர்த்து பேசுறீங்க, பைத்தியக்காரங்களான்னு தான் அவங்களை பார்த்து எனக்கு சொல்ல தோணுது. ஏனென்றால் கருத்தியலுக்கும் வாழ்வியலுக்கும் வித்தியாசம் தெரியாத, விடை தெரியாத இந்த முட்டாள் கூட்டத்திற்கு நான் என்ன சொல்லி புரிய வைப்பது? அவனுக்கு அதாவது எப்படி சொல்றது, உனக்கு எப்படா சொல்லி புரிய வைப்பேன்? எனக்கு இருப்பது கருத்தியல். புரட்சியாளர் Ambethkar ஐயும் தந்தை பெரியாரையும் உருவாங்கி இருப்பதால், இந்த அரசியலை படித்திருப்பதால் எனக்கு கடவுள் மேல் வெறுப்பு இல்லை. கடவுளை வைத்து வியாபாரம் செய்கிற, அரசியல் செய்கிற உங்களை பார்த்துதான் எங்களுக்கு வெறுப்பு. கடவுளை ஒருபோதும் Periyar எதிர்த்ததாக நான் எங்கேயும் படித்ததும் இல்லை. கடவுளை எல்லோரும் வணங்க வேண்டும் என்றுதான் Periyar சொல்லி இருக்கிறார். கடவுளின் பெயரால் சாதியை உருவாக்கி இங்கு இரு சமூக பிரிவுகளை வைத்திருக்கிற இந்த சனாதனத்தை நான் வெறுக்கிறேன் என்றுதான் புரட்சியாளர் Ambethkar சொல்லியிருக்கிறார். நாங்கள் மதத்தை மதிக்கிறோம், கடவுளை நாங்கள் அதாவது நம்பிக்கை எங்களிடத்தில் இல்லை, ஆனால் கடவுளை நம்புகிறவர்கள் அனைவரும் கடவுளை வணங்க வேண்டும், கருவறைக்குள் சென்று வணங்க வேண்டும் என்று சொல்கிற நாங்கள் எப்படி நாத்திகவாதிகள் அப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. நாங்கள் பெற்றிருப்பது கருத்தியல் சிந்தனை. வாழ்வியல் என்பது இப்ப நான் இருக்கிற எங்க வீட்டுல கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது, எங்க வீட்டுல கார்த்திகை தீபத்தை அவர்கள் விளக்கேற்றி கொண்டாடுகிறார்கள். அது எங்கள் குடும்பத்தில் இருக்கிற என்னுடைய உறுப்பினர்கள் வந்து அவங்க கார்த்திகை தீபம் கொண்டாடும் போது அதை நான் தலையிடுவதில்லை. என் வீட்டிலேயே தான் கொண்டாடுறாங்க, நான் பிரச்சனை பண்ணலாம், சண்டை போடலாம், அதற்கான உரிமையும் தகுதியும் எல்லா பலமும் என்கிட்ட இருக்கு. பலம் இருக்கிறது என்பதற்காக அதை நான் என்னால் தடுக்க முடியும். ஆனால் அதை தடுக்கிற அளவுக்கு நான் கோழை கிடையாது. அதை மதிக்கிற அளவுக்கு நாங்கள் வீரனாகத்தான் எங்களை பெரியாரும் Ambethkar உம் அண்ணன் திருமாவும் தமிழக முதல்வர் அவர்களும் எங்களை வந்து அறிவியல் ரீதியாக வாக்கு எடுத்திருக்கிறார். அது அவர்களுடைய நம்பிக்கை, இது எங்களுடைய கோரிக்கை. கடவுளை வைத்து வியாபாரம் செய்யாதீர்கள், கடவுளை வைத்து அரசியல் செய்யாதீர்கள், இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருத்தரையா பிரிச்சு எங்களெல்லாம் பார்க்க முடியாது. இந்தியாவே இன்றைக்கு வந்து குழம்பி போயிருக்கிறது தமிழ்நாட்டை பார்த்து. எல்லா மாநிலமும் தமிழ்நாட்டை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா பார்க்கறாங்க. ஏன்னா கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு ஐயப்பன் கோயிலுக்கும் போறான், ஆனால் பெரியாரை பேசினா செருப்பு எடுத்து தலைமையிலே அடிக்கிறான். இது ஒண்ணும் புரியலையே. பெரியாரையும் ஐயப்பனையும் சமதட்டில் வைத்து பார்க்கிற, முருகனையும் பெரியாரையும் சமதட்டில் வைத்து பார்க்கிற இப்படி ஒரு கூட்டத்தை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது, அந்த கலவரத்தையே உண்டு பண்ண முடியாது அப்படின்னு குழம்பி போய் இருக்கிற அந்த கூட்டத்துக்கு ஏன் அவர்களுக்கு புரியவில்லை, தெரியவில்லை என்றால் அங்கே ஒரு Periyar இல்லை. அதனால்தான் அவர்களுக்கு கடவுளின் மீது இருக்கிற அவர்கள் Ambethkar ஐ முழுமையாக தெரிந்து கொள்ளவில்லை.
ஆக அவர்கள் இருவரையும் முழுமையாக படித்திருந்தால் தெரிந்திருக்கும், கடவுளை இங்க யாரையும் எதிர்க்கவில்லை, கடவுளின் பேரால் வைத்து இவர்கள் ஆடுகிற சித்து விளையாட்டுகளைத்தான் தமிழ்நாடு எதிர்க்கிறது அப்படின்னு சொல்லி. ஆக கடவுள் நம்பிக்கை இருப்பவர்களை கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் ஒருபோதும் தொல்லை கொடுப்பதே இல்லை. அவர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் கோயிலுக்குள் போய் கடவுளை பார்த்து வணங்க வேண்டும் என்றுதான் Periyar ஆசைப்பட்டார். ஆனால் இந்த பார்ப்பன சங்பரிவார் கூட்டம் தான் அவாளா உள்ளே வந்தா தீட்டாயிடும், அவ உள்ளவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டாண்டு காலமாக கடவுளின் பெயரால் ஒரு பயத்தை உண்டு பண்ணி நம்மளை வெளியிலேயே நிக்க வைக்கிறான். ஆக நீ கொடுக்கிற அந்த சூத்திர பட்டம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் சுதந்திரமாக தந்தை Periyar புரட்சியாளர் Ambethkar இனுடைய பிள்ளைகளாக நாங்கள் வெளியே சுற்ற, எங்கள் கருத்தை பேச எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. கடவுளை வழிபட நினைத்தால் வழிபடுவோம், அது எங்களுடைய உரிமை அப்படி என்று நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த எச்ச ராஜா எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பைட், அதாவது நேற்று பேசின பைட் எல்லாம் கண்டிப்பா எடுத்து வைக்கணும். ஏன்னா சாபம் விடுறானுங்க ஒரு கட்டத்துக்கு மேல, அவங்களால முடியல. இந்த தமிழ்நாட்டுல அவனுக்கு பருப்பு வேகல. ஒரு கதற, அந்த கதறல் சத்தம் கேட்கவே இந்த எஸ்.ஜே. சூர்யா அந்த ஒரு படத்துல ஸ்பைடர் என்ற படத்துல ஒரு மாதிரி அப்படியே ஒரு அது ஒரு மாதிரி மொமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்மள ஆக்கிட்டானுங்க. உண்மையிலேயே ஒரு மாதிரி ஆக்கிட்டானுங்க. ஏன்னா அந்த இத்தனை நாட்களாக நாம் கதறிக்கொண்டிருந்தோம், அவர்கள் கேட்டு ரசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது நம்மை வைத்து அவர்கள் பகடைக்காயாக ஒரு ஆட்டம் ஆட நினைக்கிறார்கள். ஆனால் கடைசியில அவனுங்களுடைய கதறல் சத்தம் நமக்கு கேட்கும் போது, ஓ, நம்மளுடைய பாட்டன் முப்பாட்டன் இப்படித்தான் கதறி இருப்பானோ, இதை இப்படித்தான் இவர்கள் ரசித்து இருப்பார்களோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா இந்த பார்ப்பன சங் பரிவார் கூட்டம் 4 பேர் இருந்தாலும் 4 லட்சம் பேரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த திறமையும் அந்த லாகவமும் பக்குவமும் தெரிந்த ரொம்ப அயோக்கிய கூட்டம் அப்படி என்று தைரியமாக சொல்ல முடியும். ஆண்டாண்டு காலமாக இங்க இருக்கிற என்னுடைய மாமன், மச்சான், அண்ணன், தம்பி ஒருத்தர் ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. என்னுடைய குடும்பத்தில் ஒரு தலைமுறையில் ஏதேனும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அப்போ யாரோனும் ஒருத்தர் வந்து இஸ்லாமியராக மதம் மாறி இருப்பார், ஒருத்தர் கிறிஸ்துவராக மதம் மாறி இருப்பார். அவர் எனக்கு எப்பவுமே தாத்தா தான், சித்தப்பா தான், மாமன் தான். மதம் மாறியதால் உறவு மாறப்போவதில்லை. ஆக இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் எல்லோரும் சவுதி அரேபியாவில இருந்தோ துபாயில இருந்தோ இங்கிருந்தோ வந்தவர்கள் அல்ல. என் குடும்பத்தில் இருந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கொடுத்த அழுத்தத்தால் வெறுத்து போய் இந்த மதத்தில் இருந்து வெளியேறியவர்கள். ஆக இங்கு மதம் என்பது அவரவர் வழிபாட்டு முறையே தவிர இங்கே உறவு என்பது எனக்கு தாத்தா, எனக்கு அப்ப, எனக்கு சித்தப்பன், எனக்கு பெரியப்பன், என் அத்தை, என் சின்னாத்தா எல்லாரும் இங்கதான் இருக்கிறாங்க. அவர்களுடைய மதம் மட்டும்தான் மாறி இருக்கு. இதை புரிந்து இதை உணர்ந்து இருப்பதால் தான் தமிழ்நாட்டுல இந்த சங்கியினுடைய RSS பார்ப்பனத்தினுடைய ஒரு பருப்பும் வேகல அப்படி என்பது மட்டும் ரொம்ப தெள்ள தெளிவாக எங்களால் சொல்ல முடியும். அதை போல திராவிட மாடல் அரசும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த அதாவது சமரசமற்ற போராட்டமும் இருக்கும் வரை சங்பரிவார் கூட்டம் பாஜக எந்த விதத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் ஓட ஓட விரட்டுவோம் அப்படி என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக புரட்சியாளர் Ambethkar இன் பிள்ளையாக, தந்தை Periyar இன் வாரிசாக, சமூக நீதி காவலர் அண்ணன் திருமா முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கொள்கைகளாக நாங்கள் இங்கே இருந்து தொடர்ச்சியாக போராடி கொண்டிருப்போம் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதம் மனிதனை மிருகமாக்கும், மனிதம் மனிதனை கடவுளாக்கும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து எல்லோருக்கும் அன்பு கலந்த நன்றியும் வணக்கமும். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.